ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு 2025 நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த 2025ல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பயிற்சியுமே இந்த 2025ல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 2.5 வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த 2025ல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலையுமே சரி புத்திசாலியாக யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தான். எதுலையுமே பயங்கரமா யோசிப்பாங்க, புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை. அறிவு ஆற்றல் அதிகமா இருக்கும் மிதுனத்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாம யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. நிறைய பேர் பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாமே பாருங்க மிதுன ராசியோட தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற சிந்தனை மிதுன ராசிக்கிட்ட எப்போதுமே உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா குணம் அதிகமா இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மிதுனத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படிப்பட்ட ராஜ யோகம் இந்த வருஷத்துல பாருங்க. 3 கிரகமும் பயிற்சி ஆகுது. ராகு கேதும் பயிற்சி ஆகுது, சனி பகவானும் பயிற்சி ஆகிறார், குரு பகவானும் பயிற்சி ஆகிறார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க மே மாசத்துக்கு அப்புறம் நிறைய நல்ல பலன், பாதி நல்ல எப்படின்னா ரெண்டு தான் பலனை பிரிச்சிடணும். பாதி மாசம் ஒரு மாதிரி பலனும், இன்னொரு மாசம் ஒரு மாதிரி பலனும், அப்படி பார்த்துதான் இங்க பலன் சொல்ல முடியும். இது ஒரு பொது பலனை தயவு செய்து எடுத்துக்கோங்க. நீங்க ராசி மிதுன ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் உங்களுக்கு ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ரொம்ப ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்குது உங்க விதி ஜாதகத்துல பார்க்கணும். இப்ப குரு பகவானா, சனி பகவானா, ராகு கேதா, இதெல்லாம் அதிக நாட்கள் பயன் குடிக்கிறாங்க. இதான் முக்கியமான கிரகம். இதை வச்சுதான் வருட பலனை எடுக்கிறாங்க. அப்ப இந்த கிரகணம்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தசாபுதி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலன் இருக்கும். ஏன்னா வருஷம் பிறந்தோன்னா எல்லாமே ஜாதகம் பார்க்கணுங்கிற மைண்ட் செட் தானே வரும். சரி, இந்த வருஷம் எப்படியாச்சும் 2020 நமக்கு ஏதாச்சும் மாறுமா அப்படிங்கிற சிந்தனை அதிகமா வரும். அதுக்காண்டி நீங்க ஒரு பொதுவான பலனை கொடுங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் திசாபுத்தியை பார்த்து எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மிதுனத்துக்கு பாருங்க, உங்க ராசிக்கு குரு வரப்போறாரு. இதுவே நல்ல ஒரு வருகை. குரு பார்த்தா கோடி நன்மை. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் பாவத்துல சனி பகவான் வர்றாரு. இது மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம்.
10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் போறாரு. எல்லாருமே பாருங்க, திரிகோணம் கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகம் இருக்கு. 3ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான். இது எல்லாமே மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க அப்படியே சேஞ்ச் ஆகுது, உங்க வாழ்க்கையே சேஞ்ச் ஆகுது. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மார்ச், ஏப்ரல், மே, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். இதை நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். நிறைய பேருக்கு இந்த விரைய குரு விரைய குரு தான் கொடுத்துச்சு, நிறைய செலவை கொடுத்து புடிச்சு. கேட்டு பாருங்க மிதுன ராசிக்காரங்களை, தொழில்ல அடி வாங்குனுச்சா வாங்கலையா? இவருடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை வந்துச்சா வரலையா? மனைவியுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா வரலையா? இல்ல கணவனுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா இல்லையா? கூட்டு தொழில பிரச்சனை வந்துச்சா வரலையா? ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்களா மாட்டலையா? உங்ககிட்ட கொடுத்த பணத்தை வாங்க முடிஞ்சா முடியலையா? நிறைய கம்ப்ளைண்ட் மிதுன ராசி. தொழிலும் சரியா அமையல, கணவனுடைய ஒற்றுமையும் சரியா இல்ல, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீடு கட்ட முடியல, வீடு கட்டின வீட கட்ட முடியல. நிறைய பேர் திருமணம் பேசி கிட்ட போகும்போது திருமணம் நின்றுச்சு, திருமணம் நின்றுச்சு, திருமண வாழ்க்கை சரியா இல்ல, கணவனை ஒற்றுமை சரியா இல்ல, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க முடியல. இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம் மிதுன ராசிக்கு. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள் இது எல்லாமே பார்த்தாங்க மிதுன ராசிக்காரங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி 2025 புத்தாண்டு. திசா புத்தி நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகம் என்ன திசை புத்தி நடத்துதுன்னு பாருங்க, எந்த கிரகம் எத்தனாம் இடத்துல இருந்து இப்ப புத்தி நடத்துன்னு பார்த்து பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மிதுன ராசிக்காரங்க தான். இப்ப பாருங்க, இந்த வரக்கூடிய எதிர்காலம் என்ன வரக்கூடிய புத்தாண்டு பணமழையா கொட்டும். என்னங்க பணமழையா கொட்டுங்கிறீங்க? ஏன்னா கிரகம் நல்ல அமைப்புல இருக்கு, அதனால சொல்றேன். நிறைய கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்கன்னா, அந்த கஷ்டத்துக்குன்னா இப்போ ஒரு நல்ல பலன் இப்ப கண்டிப்பா கிடைக்கும். என்னைய பொறுத்தவரை தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், லாபம் பொருளாதாரம் சூப்பரா இருக்கும், எதிர்பார்த்த லாபங்கள் நல்லா இருக்கும், வருமானம் இன்கம் சூப்பரா கொடுப்பாரு. எதிர்பார்க்க அளவுக்கு குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்குமே சரி, படிக்காத குழந்தையோட படிப்பு கல்வி நல்ல ஒரு ஞான அறிவு இப்ப மிதுன ராசிக்கு இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு தடையுமே கிடையாது. படிப்பு கல்வி, வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சொல்றேன் நான். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலையா, இப்ப முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். நிரந்தரமான நல்ல வேலை, நல்ல பட்டம் பதவி உயர்ந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் படிச்சுக்கிட்டே இருப்பீங்களா வெளிநாட்டுல வெளியூர்ல, அவங்க எல்லாம் வேலை கிடை அங்கேயே படிச்சீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் இப்ப இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு நிறைய பேருக்கு. மிதுன ராசிக்கு நிறைய வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டும். ஏன் வழக்கு பிரச்சனை வரும்? ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம்? சனி பகவான் டைரக்டா பாக்குற வம்பு வழக்கு பிரச்சனை உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி அவர் தானே. அஷ்டம சனி உங்களை என்ன ஆட்டி படைச்சாலும் சொல்ல நிறைய பேருக்கு சொல்ல வார்த்தையே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா? இதே 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது, பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அவர் தானே. அவர் தான் 10ஆம் இடத்துல இருந்து நேரா உங்க 4ஆம் இடத்தை பாக்குறாரு. கோர்ட்டு, இடம் சம்பந்த பிரச்சனை, பூமி சம்பந்த பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறார். இப்ப வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த வருஷத்துல 3ஆம் இடத்துல கேது இருக்காரா? கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம், அடுத்து மகா நட்சத்திரம். இது 3ல தான் அவர் போவார். உத்திரத்துல போகும்போது அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும் கண்டிப்பா. 5ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்ப காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, இல்ல திருமணத்துல சுபகாரியமா? ஒண்ணு நீ வீடை கட்டு, இல்ல திருமணத்தை பண்ணு, இல்ல காதல் திருமணத்தை பண்ணு. இதான் இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 மிதுன ராசிக்கு. அப்ப திருமண வாழ்க்கை, தொழில் ரெண்டுமே சூப்பர் டாப்பா இருக்கும். இப்ப தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் தொழில் பண்ணுங்க, நல்ல அனுகூலத்தை கொடுத்துருவார். எதிர்பார்த்த அளவு தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார். குரு பகவான் திருவாதிரை ராகுடைய கால்களை போறாருங்க. மிருகசீரன் திருவாதிரை, அதாவது புனர்பூஷம், அந்த 3 நட்சத்திரம் போவாரு. இப்ப ராகு உள்ள காலில் போயிட்டாருன்னா உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வந்துடும். அப்ப உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். தொழிலும் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் அமையும். நிறைய பேருக்கு கேட்காதெல்லாம் வெளிநாடு யோகம் கண்டிப்பா போயிருவீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, அப்புறம் ஐடிஐ ஃபீல்டு, நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்டு இருப்பீங்க. மிதுன ராசி கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் கமிஷன் ஏஜென்சியில் உள்ள நபர்கள், இது எல்லாமே பாருங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இந்த மளிகை கடை சம்மந்தப்பட்டது, இந்த உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு மிதுனத்துக்கு. அதே மாதிரி பாருங்க, மிகப்பெரிய கொண்ட பணங்கள் கிடைக்குமா கிடைக்காத, லாட்ரி யோகம் என் வாழ்க்கையில உண்டா இல்லை, வெளிநாட்டை வெளியூர்ல கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்தை பாக்குறாருன்னா வெளிநாட்டை வெளியூர்லாம் கண்டிப்பா லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா திடீர் அதிர்ஷ்டத்துக்கு 8ஆம் பாவம், அந்த அதிபதி 12ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அது இல்லாம குருவோடைய பார்வை 9ஆம் இடத்தை ராகு பகவானை பாக்குறாரு. அப்ப மிகப்பெரிய ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு நகை வாங்குவீங்க, இல்ல லாட்ரி யோகம் கிடைக்கும். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு மிதுன ராசிக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நல்லா நிச்சயம். அதே மாதிரி விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, அதாவது மிருகசிறு நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க, சாரி 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை வர மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க எல்லாமே வெற்றியா வருது. மிருகசீரத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். இப்ப இடமோ பூமியோ வாங்குவீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இந்த வருஷத்துல பண்ணுவீங்க நீங்க.
இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வரக்கூடிய மருத்துவர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கட்டிட சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா எங்குது பாத்துங்க மிதுனத்துல. அதுவும் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இந்த 2025 சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரை 9ஆம் இடத்துல ராகு இருக்காரு. ஏதோ நல்ல பேரு, நல்ல அந்தஸ்து, கௌரவத்தை உங்களை தேடி கொண்டாந்து கொடுக்குறாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி உங்க வாழ்க்கையில, எதிர்பார்க்காத ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு, எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலை சாதிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. தொழிலு, உத்தியோகம், வருமானம், படிப்பு, கல்வி, வேலை, அரசாங்க தொடர்பு, அரசு முன்னாலும் எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் உங்களை தேடி. திருவாதிரைக்கு சூப்பரா இருக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2025. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க, தள்ளப்பட்டுட்டீங்க. இனிமே நீங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வந்துருச்சு. கணவனை ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வருது. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. ஆசிரியர் வேலை, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிதுனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.